எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கு கப்பா கப்பா வடை எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நல்லா தோல் சீவி க்ளீன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கரில் வச்சா ரொம்ப குழஞ்சிரும். நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தால் ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இந்த நார்லாம் ஈஸியாக வந்துடுங்க. இந்த இட்லி பாத்திரத்தில் வேக வச்சோம்னா இதை நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. கேரட் துருவோம்ல, அந்த இது மாதிரியில் துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இது போல் துருவி எடுத்துக்கணும். இது கூடவே அரிசி மாவு பாருங்கள், கொஞ்சமாக ஒரு இருபத்தஞ்சி கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கங்க. சோம்பு சேர்த்துருவோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். வடைக்கு சேர்க்க வேண்டிய பொருள் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இஞ்சி கொஞ்சம் தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை இதுவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். மொத்தம் இது எல்லாம் சேர்த்துருவோங்க. உப்பு சேர்த்துருவோங்க. இப்போ நல்லா வடை மாவு கலக்கிற மாதிரி நல்லா கலந்து வடை தட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவெல்லாம் எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாதிரி துருவி சேர்க்கும்போது எண்ணெய் வந்து நிறைய இழுக்காதுங்க வடையில். நம்ம குக்கரில் போட்டோன்னு வச்சுக்கோங்க, அது வந்து தண்ணி நிறைய இருக்கும். நம்ம அரிசி மாவு நிறைய சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தட்டி போட்டு பாருங்கள், அருமையாக இருக்குங்க. கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு வரும். நான் உங்களுக்கு செய்து காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் பிடிச்சா இந்த மாதிரி வரணுங்க. இப்போ தட்டி நம்ம சேர்க்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, அது வந்து எண்ணெய் நிறைய குடிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கே நம்ம எடுத்துக்கிட்டால் தான் வடை நல்லா சூப்பராக வருங்க. இப்படி கொழுக்கட்டை மாவு பிடிக்கிற பதத்துக்கு வரணும். அதையே ஒரே ஒரு உள்ளங்கையில் வச்சு அப்படியே தட்டினோம்னா பாருங்கள், இப்படி ப்ரெஸ் பண்ணி போட்டாலே போதுங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. இந்த மாதிரி ரவுண்டாக ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உருண்டை பண்ணி வச்சுட்டு இப்போ இது போல் தட்டி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் எடுத்து பொரிக்கிறதுக்கு. வாங்க பாருங்க, பொறுமையாக ரெண்டு பக்கம் திருப்பி விடுங்க. இது பொன்னிறமாலாம் வராதுங்க. மரவள்ளிக்கிழங்கு கப்பை வடை வந்து பொன்னிறமாக வராது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒயிட்டாக இருந்தாலும் நல்லா கிறிஸ்பியாக செவந்து வந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இந்த அளவு தாங்க வரும். பாருங்கள், எண்ணெயே குடிக்கல, எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.